தற்போதைய உடனுக்குடன் நேரலையை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நெல்லை மாநகர பகுதிகளில் இடிமின்னலுடன் கனமழை பெய்து வருகிறது. உடனுக்குடன் நேரலையில் இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நெல்லை மாநகர் பகுதிகளில் இடிமின்னலுடன் கனமழை பெய்து வருகிறது. உடனுக்குடன் நேரலையில் இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நெல்லை சந்திப்பு, வண்ணாரப்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளில் பரவலாக மழை பெய்து வருகிறது. வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவியதால் பொதுமக்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். சாலைகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியதால் வாகன ஓட்டிகள் அவதியடைந்துள்ளனர். உடனுக்குடன் நேரலையில் இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விவரங்களோடு நெல்லையில் இருந்து இணைகிறார் எமது செய்தியாளர் செல்வராஜ். வணக்கம் செல்வராஜ், இது குறித்த கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
நிச்சயமாக ஜனனி, நெல்லை மாவட்டத்தில் கடந்த சில தினங்களாகவே மிக கடுமையான வெயில் என்பது வாட்டி வந்தது. இந்த நிலையில் நேற்று கூட Tirunelveli, பாளையங்கோட்டை, தச்சநல்லூர், மேலப்பாளையம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் மிக கடுமையான வெயில் வாட்டி வந்ததன் காரணமாக பொதுமக்கள் தங்கள் வீட்டை விட்டு பிற்பகலில் வெளியே வர முடியாமல் மிக சிரமத்துக்கு ஆளானார்கள். மேலும் அப்படியே வந்த பொதுமக்கள் குளிர்பான கடைகளை தேடி செல்லக்கூடிய நிலைமைதான் ஏற்பட்டிருந்தது. இந்த நிலையில் இன்று காலையிலிருந்தே வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பிற்பகல் 12 மணியிலிருந்து அவ்வப்போது விட்டு விட்டு பலத்த மழை பெய்து கொண்டு வந்து வருகிறது. இடிமின்னலுடன் பலத்த மழையும் பெய்து கொண்டு வருவதன் காரணமாக Tirunelveli மாநகராட்சி பகுதிக்கு உட்பட்ட நெல்லை சந்திப்பு, பாளையங்கோட்டை, வண்ணாரப்பேட்டை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் சாலைகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து கொண்டு வந்து ஓடுகிறது. இதேபோல் வண்ணாரப்பேட்டையில் உள்ள பாலத்திற்கு கீழே மிக அதிகமாக வெள்ள நீர் வந்து மழை நீர் வந்து மிக அதிகமாக சென்று கொண்டு இருக்கிறது. இதனால் வாகன ஓட்டிகள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளார்கள். இதேபோல் நெல்லை டவுனில் உள்ள ஈரடுக்கு மேம்பாலம், நெல்லை சந்திப்பு பிரதானமாக இருக்கக்கூடிய அந்த சந்திப்பில் உள்ள ஈரடுக்கு மேம்பாலத்திற்கு கீழேயும் மிக அதிகமாக தண்ணீர் என்று செல்வதன் காரணமாக வாகன ஓட்டிகள் தங்கள் வாகனத்தை இயக்க முடியாமல் சென்று கொண்டு இருக்கிறார்கள். மேலும் அங்கு செல்லக்கூடிய வாகனங்களும் அடிக்கடி நேரடியாக அந்த கடக்க முடியாமல் அந்த தண்ணீரில் மூழ்கி தங்கள் நிற்பதன் காரணமாக அங்க பொதுமக்கள் தங்கள் பெரும் சிரமத்துக்கு ஆளாகியுள்ளார்கள். இதே போல மழையின் காரணமாக பல்வேறு இடங்களில் தேங்கியுள்ள மழை நீர்களை உடனடியாக அப்புறப்படுத்தப்பட வேண்டும் என பொதுமக்கள் தங்கள் கோரிக்கைகளை வைத்துள்ளார்கள்.
நெல்லையிலிருந்து விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி செல்வராஜ்.